நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்போ மோதல் வந்து மிகப்பெரிய அளவில் வெடிச்சிருக்கு நண்பர்களே. பாகிஸ்தான் வந்து முக்கியமான சப்ளையை வந்து நிறுத்தியிருக்கு. இதனால கடும் கோபத்துல இந்தியா வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய இந்த செயல்னால இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மீண்டும் போர் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பாகிஸ்தான் என்ன வேலையை செஞ்சிருக்காங்க? நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம், பாகிஸ்தான் வந்து இந்தியா மட்டும் அணையை கட்டினாங்கன்னா நாங்கள் அந்த அணையை ஏவுகணையை கொண்டு தாக்குவோம், மேலும் இந்தியாவுடைய பல இடங்களில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்தாரு. இதுக்கு இந்தியாவும் உங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா அடிபணியாது, ஏற்கனவே அடி வாங்கிட்டு போனது பத்தாதா அப்படிங்கிற ரீதியில பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடியை கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் மீண்டும் இந்தியாவை சீண்டும் விதமாக முக்கியமான சப்ளையை வந்து நிறுத்தியிருக்கு பாகிஸ்தான். இதை பற்றிய தெளிவான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இரவோடு இரவாக இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவை அதிர வச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு பக்கம் இந்தியாவை எதிர்த்துக்கிட்டு வந்தாலும் சீனாவுக்கு பயந்து சீனா கிட்ட பம்மி இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள், பேக் அடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம்முடைய நாடு பாகிஸ்தானை பந்தாடுனாங்க. உயிருக்கு பயந்து காலில் விழுந்து போரை நிறுத்தினாங்க பாகிஸ்தான். இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து இன்னும் திருந்தல. ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்காவில் இருந்து கொண்டு அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதாக மிரட்டி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான்ல இருக்கும் இந்திய தூதரகத்துக்கான செய்தித்தாள், இந்திய தூதரக அதிகாரிகள் இருக்காங்களே அவங்களுடைய வீடுகளுக்கான கேஸ், தண்ணீர் சப்ளை வந்து பாகிஸ்தான் நிறுத்தி துன்புறுத்தப்பட்ட தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கிடையே இப்போ வந்து மோதல் மிகப்பெரிய அளவுல வெடிக்கும் அப்படின்னும் அதனால பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் வந்து பாகிஸ்தான் வந்து அழியும் நிலைக்கு வந்துச்சுன்னா உலகின் ஐம்பது சதவீத நாடுகளை அழித்து விடுவோம் அப்படின்னு வாய் சவுடால் விட்டிருந்தாரு. மேலும் நம்முடைய நாட்டுக்கு இன்னொரு பக்கம் தொடர்ந்து வரிகளை விதிச்சிட்டு வரும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பயங்கரவாதிகளை வளர்த்துட்டு வரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. இந்தியா வந்து அசீம் முனீருக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்தியாவை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னும் வார்னிங் வந்து செஞ்சிருக்காங்க இந்தியா. இதற்கிடையில தான் பாகிஸ்தானை வச்சு ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு எதிராக சதி வேலையில இறங்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் தற்போது இன்னொரு ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. அதாவது பாகிஸ்தான்ல இருக்கும் நம் நாட்டுடைய தூதரக அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதாவது நம்முடைய நாட்டுடைய தூதரகம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத்ல இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் தூதரகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து போகும், அந்த சப்ளை வந்து பாகிஸ்தான் நிறுத்தியிருக்கு. அதே போல தூதரக அதிகாரிகள் வசிக்கும் இல்லங்களுக்கான கேஸு, தண்ணீர், நியூஸ் பேப்பர் சப்ளையை துண்டிச்சு அடாவடி காட்டிட்டு இருக்காங்க.
தூதரக அதிகாரிகளுடைய வீடுகளுக்கு குழாய் மூலமாக கேஸ் சப்ளை வழங்கப்பட்டு வந்த நிலையில அது வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதே போல சிலிண்டர்களை இந்திய அதிகாரிகளுக்கு விற்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து நம்முடைய நாடு வந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கிடைக்காத நிலை வந்து இருக்கு. இதன் காரணமாக தான் இந்திய தூதரக அதிகாரிகளுடைய இல்லம் மற்றும் இந்திய தூதரக அலுவலகத்துல அடிப்படை வசதிகளை நிறுத்தி வச்சு பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிரான வேலையில ஈடுபட்டுட்டு வருது. இந்த நடவடிக்கைக்கு நம்முடைய நாடு வந்து கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. தூதரகங்களுடைய சீரான செயல்பாடு, ஊழியர்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய கண்ணியத்தை உறுதி செய்யும் வியன்னா உடன்படிக்கை விதிகளை மீறும் வகையில இருக்கு. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையே இருக்கும் பலவீனமான உறவை இன்னும் சிக்கலாக்கும் அப்படின்னு இந்தியா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவும் பதிலடி கொடுக்க தொடங்கியிருக்காங்க. அதன்படிதான் டெல்லியில இருக்கும் பாகிஸ்தானுடைய தூதரகத்துக்கான நியூஸ் பேப்பர் சப்ளையை நம்முடைய நாடு நிறுத்தியிருக்காங்க. மேற்கொண்டு பாகிஸ்தான் அடாவடி செஞ்சாங்கன்னா அதுக்கு வந்து பதிலடி கொடுக்க நம்முடைய நாடு முழுவீச்சுல தயாராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ மீண்டும் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கும் இந்திய தூதரக அதிகாரிகளுக்கோ அல்லது தூதரகங்களுக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ அல்லது அவங்களுக்கு எதிராக ஏதாவது நீங்க சதி வேலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறமா இந்தியா பார்த்துட்டு சும்மா இருக்காது. இந்தியாவுடைய இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். ஆல்ரெடி பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தப்பயே நீங்க இந்தியாவுடைய கோர முகத்தை பார்த்தீங்க, இதை விட உக்கிரமா நாங்க தாக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து கடுமையான பதிலடியை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று இரவோடு இரவாக பாகிஸ்தான் China வுக்கு ஆதரவாக இரண்டு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறாரு. இந்த இரண்டு முடிவுகள் வந்து இந்தியாவுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இப்போ இருக்கு. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, சீன பொருட்கள் மீதான வரியை நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதமாக உயர்த்தும் முடிவை வந்து இப்போ தள்ளி வச்சிருக்கிறாரு. இது தொடர்பான காலக்கெடுவை மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு நீட்டிக்கும் நிர்வாக உத்தரவுல அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறாரு. பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டன் இடையே இருந்த வரி ஒப்பந்தம் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி முடிவடைய இருந்துச்சு. சீன பொருட்கள் மீதான உயர்ந்த அமெரிக்க வரிகளுக்கான ஆகஸ்ட் பன்னெண்டு காலக்கெடுவை நீட்டிப்பாரா அப்படிங்கிற கேள்விக்கு ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக பதிலளிக்காமல் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள்ல China வுடைய ஒத்துழைப்பை பாராட்டி இருக்கிறாரு. மேலும் வாஷிங்டனும் பெய்ஜிங்கும் ஏப்ரல் மாதம் ஒருவருக்கொருவர் ஏற்றுமதி மீது வரியை அதிகரித்து மும்மடங்கு அதிகமான நிலையை எட்டினாங்க. ஆனா ஜெனீவாவில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இரண்டு தரப்பினரும் தற்காலிகமாக வரிகளை வந்து குறைக்கும் ஒப்பந்தத்தை எட்டியிருக்காங்க. இரண்டு நாடுகளுடைய அதிகாரிகளும் ஜூன் மாதம் லண்டன்ல சந்திச்சாங்க. ஏப்ரல் மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன பொருட்கள் மீதான தன்னுடைய வரிகளை நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதமாக உயர்த்தினாரு. அதுக்கு பதிலடியாக China அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மேல நூத்தி இருபத்தஞ்சு சதவீத வரியை விதிச்சுச்சு. பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டன் இடையிலான வரி ஒப்பந்தம் ஆகஸ்ட் பன்னெண்டு அன்னைக்கு அதிகாலையில முடிவடைய இருந்துச்சு. இருந்தாலும் காலக்கெடு இப்போது மேலும் மூணு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டு இருக்கு. தற்போது China விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது முப்பது சதவீத வரி விதிக்கப்படுது. இதுல பத்து சதவீதம் வந்து அடிப்படை வரி விகிதமும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள்ல வாஷிங்டன் விதித்த ஃபென்டானில் தொடர்பான இருபது சதவீத வரியும் அடங்கும். அதே பக்கம் China என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்க இறக்குமதிகள் மீதான தன்னுடைய வரியை வந்து பத்து சதவீதமாக குறைச்சிச்சு. இப்படி China வுக்கு ஆதரவாக ட்ரம்ப் அவர்கள் முடிவெடுத்திருக்கார் இல்லையா, இதே வேளையில இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ட்ரம்ப் அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அதாவது அமெரிக்க வெளியுறவுத்துறை வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக போராடுறாங்களே பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம், இவங்களையும் அதனுடைய மாற்று பெயரான மஜீத் படையையும் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு வந்து ஆகஸ்ட், அதாவது இன்றைய தினம் வந்து அறிவிச்சிருக்காங்க, வெளியிடப்பட்டிருக்கு. மஜீத் படை பிஎல்ஏவின் முந்தைய சிறப்பு பட்டியலிடப்பட்ட உலகளாவிய பயங்கரவாத அமைப்பின் துணை பெயராகவும் சேர்க்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த பிஎல்ஏ அப்படின்னு சொல்லப்படுகிற பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் இருக்காங்களே, அவங்க வந்து பல ஆண்டுகளாக பாகிஸ்தான்ல குறிப்பாக இராணுவத்தை குறி வச்சு தாக்குதலை நடத்தியிருக்கு. ஆனா இந்த அமைப்பு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டது முனீர் அவர்களுடைய, அதாவது பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இருக்கார் இல்லையா, அவருடைய பயணத்தின் போது அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அசீம் முனீருடைய அமெரிக்க பயணத்தின் போது இந்த பிஎல்ஏ வந்து பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டது அசீம் முனீருக்கு ஒரு ராஜதந்திர வெற்றியாகவே பார்க்கப்படுது. இரண்டு மாதங்களுக்குள்ள இது முனீருடைய இரண்டாவது அமெரிக்க பயணம். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பை அமெரிக்கா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த சில வாரங்களிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கு. அமெரிக்காவுடைய இந்த புதிய அறிவிப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஎல்ஏவுக்கு எந்த வகையிலையும் ஆதரவு அளிப்பது குற்றமாகும் அப்படின்னு சொல்றாங்க. பல ஆண்டுகளாக இந்தியா வந்து பிஎல்ஏவை தூண்டிவிட்டு பாகிஸ்தான்ல வந்து நாசகார நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக பாகிஸ்தான் வந்து குற்றம் சாட்டிட்டு வருது. ஆனா அதற்கான உறுதியான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சுதந்திர பலூச்சிஸ்தானுக்காக போராடும் பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் மஜீத் படைப்பிரிவின் தற்கொலை தாக்குதல் உள்பட பல தாக்குதலுக்கு பின்னால் இருக்கு. அண்மையில மார்ச் மாதம் குவெட்டாவிலிருந்து பெசாவர் சென்ற ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை கடத்தியதற்கு இந்த அமைப்பு வந்து பொறுப்பேற்றாங்க. இதுல டஜன் கணக்கான பயணிகள் மற்றும் ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. முனீர் அவர்களுடைய இரண்டாவது அமெரிக்க பயணத்துக்கு அப்புறம் ட்ரம்ப் ஆட்சியில இஸ்லாமாபாத் வாஷிங்டன் உறவுகள் மறுசீரமைக்கப்பட்டு வர்றதுனால முனீர் மகிழ்ச்சியுடன் திரும்பி இருக்கிறாரு. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அதே ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு பொய்களையும் பயங்கரவாதிகளுக்கு புகலிடங்களை மட்டுமே அளிக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. இப்போ அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. அதே போல அமெரிக்க மண்ணில் இருந்துகிட்டு இந்த முனீர் அவர்கள் இந்தியா மேல அணுசக்தி தாக்குதல் நடத்த போவதாக மிரட்டியதற்கு அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த பதிலும் கண்டனமும் இல்லை. ஆனா இந்தியா வந்து தன்னுடைய அதிருப்தியை வந்து அமெரிக்கா கிட்ட தெரிவிச்சாங்க. அதே வேளையில இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, அணுசக்தி மிரட்டலுக்கு நாங்க வந்து பணிய மாட்டோம் அப்படின்னும் இதை வந்து பாகிஸ்தானும் அமெரிக்காவும் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் என்ன சொன்னாங்கன்னா, நட்பு நாடான அமெரிக்காவுடைய மண்ணில இருந்து இந்த கருத்துக்கள் வெளிவந்திருப்பது வருந்தத்தக்கது அப்படின்னு சொன்னாங்க. ட்ரம்ப் அவர்களுடைய தாராள மனப்பான்மையால பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு மேலும் தைரியம் கிடைச்சிருக்கு. இதுக்கு பிரதிபலனாக அமெரிக்க இந்திய உறவுகள்ல வர்த்தக பிரச்சனைகளால சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும் நேரத்துல ட்ரம்ப்புடைய ஈகோவுக்கு முனீர் நன்றாக தீனி போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. அதே போல அமெரிக்காவில் இருக்கும் அசீம் முனீர் இந்தியா தொடர்பாகவும் அணு ஆயுதங்கள் தொடர்பாகவும் கூறிய சில கருத்துக்கள் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதற்கிடையில தான் அமெரிக்காவுடைய ஆதரவு பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இருக்கும் நிலையில இதனால அந்த நாட்டுல மீண்டும் ராணுவ ஆட்சி கவிழ்ப்பு கூட நடைபெறலாம் அப்படிங்கிற சந்தேகமும் பேச்சும் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு.
அதே போல முனீர் அவர்கள் என்ன பண்ணார்னா, இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீரையும் உரிமை கோருவது போல பேசியிருந்தாரு. பகல்காம் தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்பும் முனீர் இது போல பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து தான் பகல்காம் தாக்குதல் நடந்துச்சு. இது தொடர்பாக மத்திய அரசு வட்டாரம் என்ன சொல்றாங்கன்னா, பகல்காம் தாக்குதலுக்கு முன் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக வாழ முடியாது அப்படின்னு முனீர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போது மீண்டும் அதே போல பேசியிருக்கிறாரு. பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிக்னல் தான் இது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால இந்த முறை எல்லாத்துக்கும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம் அப்படின்னும் ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு India வந்து தைரியமாக முனீர் அவர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.